இன்றைக்கி இந்த வீடியோவில் மின்காந்த நிறமாலை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இதை வந்து இங்கிலீஷில் வந்து எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஸ்பெக்ட்ரம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இங்கே இருக்கு இல்லையா, இதுதான் வந்து மின்காந்த நிறமாலை. இதை என்ன அடிப்படையில் நம்ம பிரிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, மின்காந்த அலைகள் இருக்கு இல்லையா, அதை வச்சு தான் பிரிச்சிருக்காங்க. இந்த இங்கே ஒரு இமேஜ் இருக்கு இல்லையா, இதுதான் வந்து மின்காந்த அலை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். நான் ஏற்கனவே வந்து மேக்ஸ்வெல்லுடைய மின்காந்த அலை கொள்கை வந்து வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன், பார்க்காதவங்க பார்த்துட்டு வாங்க. உங்களுக்கு மின்காந்த அலைகள் பற்றின ஐடியா வந்து கிடைக்கும். இப்போ இதை வந்து இந்த மின்காந்த அலைகள் வச்சு பிரிச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னோம் இல்லையா, அதனுடைய அலை நீளம் இருக்கு இல்லையா, இங்கே பார்த்தோன்னா அதனுடைய அலைநீளம் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா அதனுடைய அலைநீளம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. அலைநீளம் அப்படின்றது வந்து இங்கே இருக்கு இல்லையா, இந்த பீக்கில் இருந்து அடுத்த பீக் இருக்கு இல்லையா, இது வரைக்கும் இருக்கிறது தான் வந்து ஒரு அலைநீளம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா இது அதிகமாக இருக்குது, இங்கே பார்த்தீங்கன்னா இந்த அலைநீளம் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ இங்கே அலைநீளம் ரொம்ப கம்மியாக இருக்க பகுதி வந்து காமா கதிர்கள், ரொம்ப அதிகமாக இருக்கிறது வந்து கடைசியாக இருக்கிறது வந்து ரேடியோ அலைகள். இதை வச்சு தான் அந்த மாதிரி பிரிச்சிருக்காங்க. நமக்கு கண்ணுக்கு தெரியக்கூடியது வந்து இந்த பகுதி மட்டும்தான். ரேடியோ அலைகள் சைடு நம்ம அலைநீளம் பார்த்தோம் அப்படின்னா இது ரொம்ப அதிகமாக இருக்குது. காமா கதிர்கள் சைடு நம்ம பார்த்தோம் அப்படின்னா அலைநீளம் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ இப்போ இந்த அலைநீளம் வந்து ரொம்ப கம்மியான சைடு பார்த்தீங்க அப்படின்னா இதனுடைய அதிர்வெண் வந்து அதிகமாயிட்டே போகும். அலைநீளம் கம்மியாக கம்மியாக அதிர்வெண்ணும் ஆற்றலும் அதிகமாகிக்கிட்டே போகும். ஸோ இங்கே ஃபார்முலா பார்த்தீங்க அப்படின்னா லாம்டான்றது வந்து அலைநீளம், lambda equal to C divided by F. சின்றது வந்து ஒளியின் வேகம், எஃப் இருக்கு இல்லையா, இது வந்து எஃப் வந்து ஃப்ரீக்குவன்சிக்கு நம்ம தமிழில் வந்து அதிர்வெண் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த அலைநீளம் வந்து அதிர்வெண் இருக்கு இல்லையா, அதிர்வெண்ணுக்கு நேர்மாறான விகிதத்தில் இருக்குது. அதனால தான் அலைநீளம் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாகும் போது அதிர்வெண் வந்து ரொம்ப அதிகமாகுது. இது வந்து பேசிக் வீடியோ தான், இதை பற்றி நிறையா சொல்ல வேண்டியது இருக்குது. டீட்டெயில் வீடியோ வந்து இன்னொரு வீடியோ நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். இப்போ இந்த வீடியோக்குரிய கொஸ்டின் வந்து இந்த காமா கதிர்கள், எக்ஸ் கதிர்கள், புற ஊதா கதிர்கள் இந்த இதெல்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் வந்து யார் வந்து கண்டுபிடிச்சது அப்படின்றத வந்து நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.